நிறைவேறாத ஆசைகளால் இறந்து போன ஒரு ஆன்மா, ஒரு வயசு பொண்ணு. அது வந்து என்ன பண்ணும்னா, தன்னோட இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக வந்து
இப்போ மோகினியால பாதிக்கப்பட்டு உங்ககிட்ட வந்தவங்க இருக்காங்களா? அதோடைய கதைகள் எப்படி இருக்கும்?
மோகினின்னு நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
மோகினின்றது வேற எதுவும் இல்லை, புடவை கட்டிட்டு வரோம், மல்லிகைப்பூ போட்டுட்டு வரோம், சல் சல் சல்னு சவுண்டு கேட்டு வரோம், அதெல்லாம் இல்லை. இது வந்து ஒரு காற்று மூலியமாக வர்றதா ஒரு ஆன்மா தான். இது வந்து என்னன்னா, ஒரு சிலது வந்து உருவத்தோடு வரும், ஒரு சிலது வெறும் காற்றா வரும், ஒரு சிலது இன்னொருத்தவங்க உடம்போட சேர்ந்து வரும். ஸோ இந்த மாதிரி அதோட
ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வந்து அந்த ஆணுக்கே தெரியாம காதலிச்சு இறக்குறதா இருக்கட்டும், இல்ல அது அப்படியே நி நிராசையா அந்த மாதிரியும் பிடிக்குமா?
ஆ ஒன் சைடு லவ், ஆ அதுதான் மோகினியா நிறையா பிடிச்சி ஆட்டுறது. அதுதான் அந்த ஒன் சைடு லவ் தான் வந்து ஒருத்தனை லவ் பண்ணுது, அவன்கிட்ட வந்து கல்யாணம் பண்ண முடியாமல் அவன்கிட்ட சேர முடியாமல் வந்து சூசைட் பண்ணி இறந்துருதுன்னு வைங்களேன். அந்த ஆன்மா வந்து என்ன பண்ணுன்னா, அந்த சம்மந்தப்பட்ட ஆள் உடம்புல போய் பூரும், அவனை டிஸ்டர்ப் பண்ணும். பல்லாக்கு வந்தாலும் படுத்துக்குவேன், பாடை வந்தாலும் ஏறிக்குவேன், ஆனால் மாலை மரியாதை எனக்கு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒன்று அவன் கூட சேர்ந்து என்னோட ஆசையை தீர்த்துக்குவேன். அப்படி இல்லைன்னா இவ மேலே ஏறி ஆக மொத்தம் அவன் என் கூட தான் இருக்கணும். உயிரோடு இருக்கும்போது அவனை வந்து ஃபாலோ பண்ணதை விட இறந்ததுக்கப்புறம் நாலு மடங்கு அதிகமாக ஃபாலோ பண்ணும். ஸோ அதுதான் அந்த பையனை வந்து எல்லா விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இது வரைக்கும் நம்ம சேனல்ல பார்த்த நிறைய வீடியோஸை விட இன்னைக்கு ரொம்ப விசித்திரமா வித்தியாசமான நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவரு கொல்லிமலை கோப்பு சித்தர் அவர்கள் தான். வணக்கம் சார். மோகினி பிசாசு அப்படின்னா என்ன?
இந்த அப்போ வந்த படத்தெல்லாம் மோகினின்னா வந்து உடனே வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறையா படங்களில் பார்த்துருப்போம். ஆனால் மோகினி அப்படி வராதுமா. மோகினிக்கும் வந்து உருவம்லாம் கிடையாது. மோகினின்றது வந்து அதாவது இந்த தெய்வங்களில் வந்து ஆண் தெய்வம் பெண் தெய்வம்ன்றவங்க அந்த மாதிரி வந்து இந்த பெண் இந்த ஆன்மா பெண் ஆன்மா வந்து எப்படி வந்து ஆவியாக சுற்றுதோ அதுதான் வந்து மோகினி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து நிறைவேறாத ஆசைகளால் இறந்து போன ஒரு ஆன்மா, ஒரு வயசு பொண்ணு, ஒரு வயசு பொண்ணாக இருக்கக்கூடிய ஆன்மா, அது வந்து என்ன பண்ணுன்னா தன்னோட இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக வந்து ஆண்களை தான் வந்து அது மோகினி பிசாசுன்றது வந்து ஆண்களை தான் வந்து vasiyam பண்ணும், ஆண்களை தான் வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மோகினின்றது வந்து உருவம் இல்லாதது தான். அதுக்கு வந்து உருவம் இந்த புடவை கட்டிட்டு பறக்கிறது அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வந்து சும்மா படத்தில் தான். இது வந்து என்னென்னா இதுவும் வந்து ஒரு காற்று மாதிரி தான். என்ன ஒன்று, அதுக்கு பிடிச்ச நபர் கூட வந்து சேர்ந்துடும். இந்த மோகினின்றது வந்து அதுக்கு பிடிச்ச நபர் கூட சேரும். இப்போ ஒருத்தனை லவ் பண்ணுது, அவன்கிட்ட வந்து கல்யாணம் பண்ண முடியாமல் அவன்கிட்ட சேர முடியாமல் வந்து சூசைட் பண்ணி இறந்துருதுன்னு வைங்களேன். அந்த ஆன்மா வந்து என்ன பண்ணுன்னா அந்த சம்மந்தப்பட்ட ஆள் உடம்புல போய் பூரும், அவனை டிஸ்டர்ப் பண்ணும். அவனுக்கு திரும்பி வேற ஒருத்தி கூட வேற ஒருத்தி கூட கல்யாணம் நடக்க விடாது. ஸோ அந்த கல்யாணம் பேசுனாலும் சம்மந்தப்பட்ட ஆளை வந்து கொன்றும். யார் வந்து பேசுகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு இடையூறு கொடுத்து அவங்கள கொன்றும். இவனை கடைசி வரையும் தனியாகவே வச்சுருக்கும். இவன் கூட அது வந்து ஒரு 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 இதாகவே வந்து ஒரு ஆன்மாவாகவே வாழ ஆரம்பிக்கும். அதுதான் மோகினி. மோகினின்றது வேறு எதுவும் இல்லை, புடவை கட்டிட்டு வரோம், மல்லிகைப்பூ போட்டுட்டு வரோம், சல் சல் சல்னு சவுண்டு கேட்டு வரோம், அதெல்லாம் இல்லை. இது வந்து ஒரு காற்று மூலியமாக வர்றதா ஒரு ஆன்மா தான். இது வந்து என்னன்னா அதான் சம்மந்தப்பட்ட ஆளும் அவனை நிம்மதியாக இருக்கக்கூடாது, வேற யாரு கூடயும் வந்து அவனை வந்து தொடர்போடு இருக்கக்கூடாது, அவனை தனிமைப்படுத்திடும். அதுதான் மோகினியோட.
இப்ப இந்த மோகினி அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்களுடைய உடலுக்குள்ளார போய் அவங்கள அடையணும்னு நினைக்குமா? இல்ல அந்த ஆண்கள் கூடவே பயணிக்குமா?
ஆண்கள் கூடயே பயணிக்கும், ஆண்கள் கூடயே பயணிக்கும். பெண்கள் உடல்ல போய் சேருதுன்னா இப்போ இப்போ தன்னை மீறி வந்து ஒரு திருமணம் நடந்துருதுப்பா, தனக்கு லவ் பண்ண க பையன் கூட இன்னொருத்தவங்க கூட திருமணம் நடந்துருது. அவங்க வந்து இப்போ நம்மளை மாதிரி ஒரு ஒரு மாந்திரிகர்கிட்ட வந்து அவனுக்கு ஒரு கட்டு போட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு பொண்ணை லவ் பண்ணான், அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு, அவனை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், எனக்கு வந்து என் குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம அந்த பையனுக்கு ஒரு கட்டை போட்டு விட்டோம்னா இந்த மோகினி வந்து அந்த உடம்புல இறங்க முடியாது. ஸோ அது என்ன பண்ணோன்னா அப்படியும் அவன் கூட வாழ்ந்தே ஆகணும் போது இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்கல்ல, கல்யாணம் பண்ணும்போது இந்த பொண்ணோட உடம்புல இறங்கும். ஆக மொத்தம் எப்படி, அதான் ஒரு படத்தில் வந்து இவர் சொல்லுவார் நெப்போலியன், அதாவது பல்லாக்கு வந்தாலும் படுத்துக்குவேன், பாடை வந்தாலும் ஏறிக்குவேன், ஆனால் மாலை மரியாதை எனக்கு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஒன்று அவன் கூட சேர்ந்து என்னோட ஆசையை தீர்த்துக்குவேன், அப்படி இல்லைன்னா இவ மேலே ஏறி ஆக மொத்தம் அவன் என் கூட தான் இருக்கணும், என் கூட தான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருக்கிறது தான் மோகினி. ஸோ அந்த பொண்ணோட உடம்புல இறங்கும். அந்த பொண்ணோட உடம்புல இறங்கி, அதாவது இருக்கும்போது தான் அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணாக இருக்கும். மற்ற நேரத்தில் இவன் வந்துட்டானா இந்த பொண்ணோட ஆக்டிவிட்டீஸ்லாம் மாறும்.
இவனை பார்க்கும்போது மாறும். தனியாக இருக்கும்போது அந்த பொண்ணு பொண்ணாக இருக்கும். இந்த மாதிரி அதுக்குள்ளேயே ஒரு சில மாற்றங்கள் வந்து உண்டாகும். அதுதான் மோகினியோட வேலை.
இப்ப எனக்கு தெரிஞ்சவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்க நைட்டு தனியா அவர் வந்து ஒரு அண்ணா தான். அந்த அண்ணா தூங்கும்போது அவர் பக்கத்துல வந்து வெள்ள சாரி கட்டினா மாதிரியான ஒரு உருவம் வந்து உட்கார்ந்துட்டு இருந்தது. நான் தனியா வந்து மொட்டை மாடியில படுத்துட்டு இருந்தேன். நான் ரொம்ப நேரமா பார்த்துக்கிட்டே இருந்தேன். பயம் எடுத்துக்கிச்சு. அ லைட் அடிச்சு பார்க்கும்போது கொஞ்ச நேரத்துல அது என் கண்ணு முன்னாடி தெரியல. திடீர்னு நான் எட்டி பார்க்கும்போது அது மூலைக்கா நடந்து போற மாரி இருந்தது எனக்கு அப்படிங்கிற மாரியான ஒரு விஷயத்த முன் வச்சாரு. இது என்னவா இருக்கும்? இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா அது என்னவா?
இல்லை, அதுவும் இருக்குமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க. நிறைய தடவை வந்து நிறைய டிரைவர்கள் இதை வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக கார் வந்து எந்த எந்த ஒரு குறுக்கீடும் இல்லாமல் போய்கிட்டு இருக்குன்னு வைங்க, தனியாக ஒரு உருவம் வந்து கிராஸ் பண்ணும். அந்த உருவம் வெள்ளையாக இருக்கலாம், கருப்பாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் அந்த ஹெட்லைட்டில் வந்து கிராஸ் பண்ணும். நிறைய பேர் இதை நைட் டிரைவிங் பண்ணுற எல்லா டிரைவருங்களும் இதை வந்து ஒரு இடத்துல ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உருவத்தோடு இருக்கிறதும் இருக்கும். அப்பப்போ வந்து பயம் காட்டுறது அந்த மாதிரி இருக்கிறதும் இருக்குது. ஒன்று ஒரு சிலது வந்து உருவத்தோடு வரும், ஒரு சிலது வெறும் காற்றா வரும், ஒரு சிலது இன்னொருத்தவங்க உடம்போட சேர்ந்து வரும். ஸோ இந்த மாதிரி அதோட இது வந்து பரிணாமம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒன்று ஒன்றும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அது வர விஷயம் அப்படிதான். ஸோ அந்த மாதிரி நிறையா பேருக்கு வந்து இது வந்து தெரிஞ்சிருக்கும். நான் கூட நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன். அதை தனியாக கார் ஓட்டிக்கிட்டே போவோம், திடீர்னு ஒரு உருவம் வந்து ஓடும். அப்போ என்ன ஆகும்னா, யாரோ கிராஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சடனாக பிரேக் அடிப்பான். இந்த பிரேக் அடித்து புளிய மரத்தில் முட்டுறது தான் நிறையா நிறையா
அது நம்மள திசை திருப்பி நமக்கு ஒண்ணு.
திசை திருப்பி நம்மளை வந்து அது மாதிரி பயம் காட்டி விடும். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடக்கும்.
இப்ப மோகினியால பாதிக்கப்பட்டு உங்ககிட்ட வந்தவங்க இருக்காங்களா?
இது
அதோடைய கதைகள் எப்படி இருக்கும்?
மோகினின்னு நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. என் பையனுக்கு வந்து இந்த மாதிரி பேய் பிடிச்சிருக்கு, அவன் வந்து திடீர்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், திடீர்னு பையன் கல்யாணமே வேணான்றான்வாங்க. அவனுக்கு வயசு முப்பத்தஞ்சாயிரம் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னுவான். ஏன்னா பண்ணிக்க கூடாது. அந்த கல்யாணத்தை பார்த்தா பயம் இருக்கும், இன்னொரு பொண்ணை பார்த்தா பிடிக்காம எரிச்சலாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா அந்த பையனுக்குள்ளே இருக்கும். ஸோ அவங்க பெற்றவங்க வந்து என்கிட்ட அப்படி தான் சொல்லுவாங்க, மோகினி பிடிச்சிருச்சுன்னு சொல்ல மாட்டாங்க.
அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு மோகினி புடிச்சிருக்குன்னு தெரியாது.
பிடிச்சிருக்குன்னு தெரியாது. ஆனால் என் பையன் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்றான், கல்யாணம் பண்ண மாட்டான்.
ம்.
என்ன காரணம்னு கேட்பேன். சின்ன வயசில் க லவ் பண்ணான் சாமி, அந்த பொண்ணு வந்து இறந்து போச்சு, இல்லை அந்த பொண்ணு எங்கே போச்சுன்னு தெரியல. அது இறந்தது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அது ஏதோ ஒரு உயிரை விட்டு போயிருப்பாங்க. அங்கே போய் இந்த பையனோட நினப்போட செத்துருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் இங்கே வந்து இவனை டிஸ்டர்ப் பண்ணும்.
இப்போ ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெண் வந்து அவங்கள காதலிக்கிறதுக்கே தெரியாம, அதாச்சும் ஒரு பெண் வந்து ஒரு ஆண வந்து அந்த ஆணுக்கே தெரியாம காதலிச்சு இறக்கிறதா இருக்கட்டும், இல்ல அது அப்படியே நி நிராச அந்த மாரியும் புடிக்குமா?
ஆ ஒன் லவ். ஆ அதுதான் மோகினிய நெறையா புடிச்சு ஆட்டுறது. அதுதான் அந்த ஒன் சைட் லவ் தான் வந்து, இப்ப ரெண்டு பேரும் அந்யோன்யமா பழகிட்டாங்கன்னா, அது வந்து அந்த <tsk> சரி எப்படியாவது அவன் நல்லா இருக்கட்டும், கல்யாணம் பண்ணியாவது அவன் நல்லா இருக்கட்டும். ஏன்னா உண்மையான காதல் அதுதானே இன்னைக்கு எல்லாருமே சொல்லிக்கிறாங்க. நம்மளால முடியலனாலும் அவனாவது நல்லா இருக்கட்டும். நம்மளால முடியலனா அவளாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு விட்டு குடுத்து போறது தான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நெறைய பேர் அப்படி பண்றதில்ல. ஸோ இது ஒன் சைடு லவ்வுன்னும்போது, அந்த லவ்வோட தீவிரம் வந்து அதிகமா இருக்கும். அவன் டீ கடைக்கு போனாலும் சரி, அவன் தம் அடிச்சாலும் சரி, அவன் தண்ணி அடிச்சாலும் சரி, அவன் சாப்பிட்டாலும் சரி, என்ன இன்னைக்கு மதியானம் சாப்பிட்டான்றது வரலும் ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருப்பாங்க. அந்த ஒன் சைடு லவ் மட்டும். ஏன்னா அவங்க அவங்களோட வேலை வந்து அவன ஃபாலோ பண்றது மட்டுமா தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது தான் இந்த விஷயங்கள் ஏதாவது இப்ப ஒண்ணும் இல்ல. இந்த விஷயம் வந்து இவனுக்கு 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 வேற வேற ஆள் மேல லவ் இருக்கு. ஆனா இந்த பொண்ணு இவனையே லவ் பண்ணுது. ஸோ இவங்க வீட்ல வந்து சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு, அது புடிக்காம செத்து போகுது. இல்ல இவங்க வீட்ல மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு செத்து போகுது. ஸோ இது உயிரோட இருக்கும்போது அவன வந்து ஃபாலோ பண்ணத விட, இறந்ததுக்கப்புறம் நாலு மடங்கு அதிகமா ஃபாலோ பண்ணும். ஸோ அதுதான் அந்த பையன வந்து எல்லா விதத்திலயும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். வேற திருமணம் பண்ணக்கூடாது. திருமணம் பண்ணாலும் இன்னொரு பொண்ணு கூட வாழ விடாது. அப்படியே வாழ்ந்தாலும் அந்த பொண்ணு வயித்துல குழந்தை தங்காது. ஸோ இந்த மாரி நெறைய விஷயங்கள குடுக்கும். அதுதான் இந்த
இங்க வந்து பாதிக்கப்பட்டு வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. அந்த மோகினியுடைய கதைகள்லாம் உங்களுக்கு தெரியுமா? அது உ அதுகிட்ட நீங்க பேசும்.
சொல்லும், பேசும். பேசும். அது மாரிலாம் உனக்கு என்ன வேணும்? என்ன குடுத்தா இவன விட்டு போவ? என்ன வேணும் அப்படின்னா, எனக்கு அவன் தான் வேணும்.
அது வேற எதுவும் கேட்காது. அவங்கள தான் கேட்கும்.
அவன் தான் வேணும் அப்படின்னு.
ம்.
ஸோ அந்த மாரி விஷயத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு அவன விட்டு அத ஒ விலக்கி வைக்கிறதுக்கு ஒரு வேல பண்ணி, அதுக்கப்புறம் அவனுக்கு கட்டு போட்டு, அதுக்கப்புறம் இதுக்கு அவன் கிட்ட வராம <tsk> பண்ணி, இவ்வளோ வேலைகள் செஞ்சு அத வந்து நம்ம விரட்டி விடணும்.
இப்போ மோகினிகள் வந்து உங்ககிட்ட பேசும்னு சொல்றீங்க இல்லையா? அதோடைய கதைகள்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கும் இல்லையா? அத பத்தி ஏதாச்சும் எங்ககிட்ட சொல்றீங்களா?
இருக்குமானா, அதெல்லாம் சொன்னா கொஞ்சம் காமெடியா தான் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எட்டாவது படிக்கும்போது, ஒருத்தவங்க ரெண்டு பேர் வந்து கோஎட்ல படிக்கிறாங்க. எய்த்து படிக்கும்போதே ஒரு பையன் மேல ஒரு பொண்ணுக்கு வந்து லவ் வந்துருது. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் வந்து அந்த படிக்கிற காலத்துலேருந்து காலேஜ், அந்த காலேஜ் முடிக்கிற காலேஜ் போற டைம் வரலும் நல்லபடியா பேசியிருக்காங்க. அந்யோன்யமாவே இருந்திருக்காங்க அந்த வயசுலேயே. இருந்து நல்லா பண்ணும்போது இவங்க அப்பாவுக்கு வந்து <tsk> இவங்களோட லவ் மேட்ரு வந்து இப்போ தெரிஞ்சு போது, இது வந்து என்னன்னா, இந்த <tsk> ஜாதி, மதம் இந்த மாரி விஷயத்துல வந்து வேண்டாம். இது வேண்டாம். இது உனக்கு சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல எனக்கு அந்த பையன் தான் வேணும். இந்த பொண்ணு சண்டை போடுது. ஆனா, இந்த பையன் வந்து இவங்க வீட்ல வந்து பேசுவான்னு இந்த பொண்ணு வந்து ரொம்ப எதிர்பார்க்குது. ஆனா அந்த பையன் பேசல.
உன்னால் முடிஞ்சால் உங்கள் அப்பா அம்மாவை சரி பண்ணு, நீ எப்போ வந்தாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசி இவன் ஸ்டெப்புனா நிற்கிறான். ஆனால் அந்த பொண்ணுக்கு இவனை தவிர வேறு எந்த நினைப்புமே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருந்தவங்கள இந்த இவங்க அப்பா வந்து வேண்டவே வேண்டாம், இல்லை நீ செத்து கூட போயிருன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அப்போ இவனுக்கு வந்து கடைசியாக ஃபோன் பண்ணுது இந்த பொண்ணு. நான் ஃபோன் பண்ணேன் சாமி, நான் ஃபோன் பண்ணேன், ஆனால் அவன் எடுக்கலை, கடைசி வரையிலும் எடுக்கலை. இந்த பொண்ணு ஃபோன் பண்ணியிருக்க, அவன் எடுக்கலை. அவன் என்ன வேலையில் இருந்தான்றது யாருக்கும் தெரியல. ஸோ ஃபோன் எடுக்கலை. இது உடனே என்ன பண்ணுது, அப்பாவும் இப்படி சொல்லிட்டாரு, இவனும் ஃபோன் எடுக்க மாட்டான், இவனுக்காக தான் நம்ம இவ்வளோ போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது இந்த பொண்ணு வந்து கொளுத்திக்கிட்டு இறந்து போகுது. அந்த கொளுத்திக்கிட்டு இறந்து போனது பாதி உடம்போடு தூக்கிட்டு ஓடுறாங்க ஆஸ்பத்திரிக்கு. அப்போ ஒரே ஒரு வார்த்தை சொல்லுது, நான் வந்து இன்னாருக்காக தான் நான் இறந்தேன், என்னை சாக வச்சது நீ தான், அப்பாவை பார்த்து சொல்லுது, நான் இவனையும் விட மாட்டேன் உன்னையும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இறந்தும் போயிடுது. அப்போ தகப்பன் வந்து மூணு மாசத்துல இறந்துடுறாரு. எப்படி இறந்தாரு என்னன்றது யாருக்கும் தெரியாது.
மர்மமான முறையில ஒரு இறப்பு.
மர்மமான முறையில் இறந்துட்டாரு. பாத்ரூமில் வழுக்கி விழுந்து இறந்துட்டார். அது கூட எப்படி விழுந்திருக்காரு, வழுக்கி விழுந்து நம்ம அந்த கிளாஸ் செட் இருக்குல்ல, அதில் தலை உள்ளே போய், அதாவது வெஸ்டர்ன் இல்லை இந்தியன் டாய்லெட்லேயே தலை போய் உள்ளே மாட்டிக்கிட்டு காலு கதவு மேலே கிடக்குது. அப்படி இறந்து கிடந்தார் தகப்பன்.
அப்பாவியே அந்த அளவுக்கு கொல்லுமா?
ஆமாம், இறந்து கிடந்தார். அப்பா சாப்டர் க்ளோஸ். அதுக்கடுத்து இவன்கிட்ட வருது. இவன்கிட்ட வந்து இவன் வேற இது இது இறந்த உடனே அடுத்த ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதத்துலேயே இவருக்கு வந்து கல்யாணம்லாம் பேசி முடிவு பண்ணிட்டாங்க. இவரும் ஓகே ஏற்பாடு பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் தான் இவருக்கு சேட்டையே கொடுக்குது. சேட்டை கொடுத்து இவனுக்குள்ளேயே வந்து இறங்கிடுச்சு. இறங்கி இவனை வந்து நிம்மதியே இல்லாமல் சாப்பிட விடாமல் தூங்க விடாமல் பயங்கர பிரச்சனை. அப்போ கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து நானும் என்னோடய குருநாதரும் இருக்கோம். அப்போ அவர் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ இதை நான் தான் வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ பேசும் உண்மையிலே அந்த பொண்ணு வந்து வந்து பேசுது, மேலே வந்து பேசுது. மேலே வந்து பேசும்போது நான் வந்து இவனுக்காக தான் உயிரை விட்டேன். இவன் கடைசி வரலும் என்னை என்னை பற்றி என் கூட பழகும் போதெல்லாம் நல்லா பழகிட்டான், என்னை அனுபவிக்கும் போதெல்லாம் நல்லா அனுபவிச்சிட்டான். இப்போ வந்து நான் இறந்த அடுத்த செகண்ட், நான் இறந்தும் இவனை நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் இறந்த அடுத்த செகண்ட் இவன் இன்னொரு கல்யாணத்துக்கு தயாராகிட்டான், இவனை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர போராட்டம், பயங்கர பிரச்சனை. கத்துறான், சவுண்டாக கத்துறான். ஆனால் அவன் கத்தும்போது அந்த லேடிஸ் ஃபீமேல் வாய்ஸில் கத்துறான். அப்படி இருக்கும்போது அப்புறம் பேசி கீசி அதுக்கப்புறம் அவன்கிட்ட அதாவது ஒன்று ஒன்று சொல்லிட்டாமா, ஒன் உன்னை இங்கே வர வைக்கக்கூடாது அப்படின்னும் போது உனக்கு பிடிக்காத விஷயம் இங்கே இருந்தால் நீ வருவியா?
உனக்கு பிடிச்ச விஷயம் இருக்கிற இடத்துக்கு தான் நீ போவ. உனக்கு பிடிக்காத விஷயம் இருக்கும்போது நீ வரமாட்டல. ஸோ அந்த மாதிரி பிடிக்காத விஷயத்த அங்கே வச்சோன்னா அவனை விட்டு விலகி வரும். விலகி வரும்போது அவனுக்கு தேவையான கட்டை போட்டு இதை வந்து காலி பண்ணிடுறது. அதாவது இந்த ஆன்மாவை சாந்தி அடைய வச்சிடுறது, இல்லை இந்த ஆன்மாவை ஒரு ஒரு இதில் வச்சு அடைச்சி அதை கொண்டு போய் கடலில் போட்டுருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி அந்த பையனை காப்பாற்றி கொடுத்தோம். இன்றைக்கி அந்த பையனுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, நல்லா இருக்கான்.
இந்த மோகினிகள் பொதுவா வாழக்கூடிய இடம்னா எங்க இருக்கும்? அது எங்க வாழும் மோகினிகள்?
மோகினிகள் அதான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள், ஆத்தங்கரையில் நிறையா இருக்கும். ஆத்தங்கரை, குளத்தங்கரை, இங்கே எல்லாமே வந்து மோகினி பிசாசுகள் நிறைய இருக்கக்கூடிய இடங்கள்.
ம்.
அதனால் அந்த இடத்துக்கெல்லாம் வந்து அதனால தான் நைட் நேரத்தில், பகலில் போய் பார்க்கில் பேசிகிட்டு இருக்கிறவங்க, ஆத்தங்கரையில் பேசிகிட்டு இருக்கிறவங்க நைட்டில் ஏன் போகிறதில்ல? நைட்டில் போக முடியாது அங்கே. ஸோ இந்த விஷயங்கள் வந்து அன்னையிலேருந்து இன்றைக்கி வரலும் இருக்குது. அதனால தான் கடற்கரையிலேயே எட்டு மணிக்கு மேலே விட்றது இல்லையா. ஸோ இந்த மாதிரி தண்ணி சார்ந்த இடங்கள், செடி கொடிகள் சார்ந்த இடங்கள், இங்கே எல்லாமே வந்து இந்த அமானுஷ்ய சக்திகள் நைட்டில் நிறையா இருக்கும்.
இவ்ளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.